gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மகேஷ் வந்து கவினோட மொத்த டீடைல்ஸையும் கேதர் பண்ணிட்டாரு. அவரோட லைவ் லொக்கேஷனை வந்து ட்ராக் பண்ணி வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காரு. கவின் ஒரு துணி கடையில் தான் இருப்பார். மகேஷ் கரெக்டாக அந்த கடைக்கு வந்து போயிடுறாரு. உள்ளே போனதுக்கப்புறமா என்ன பண்ணுறாருன்னா கவினோட நம்பருக்கு வந்து ஒரு கால் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் வந்து not ரீச்சபிளில் இருக்கும். கவின் வந்து அங்கே பில்லெல்லாம் பே பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து வெளியில் போகிறாரு. மகேஷ் வந்து கால் ட்ரை பண்ணி பண்ணி பார்த்துட்டு எங்கே இருக்கான்னு தெரியல, யாராக இருக்கும் அப்படின்னு எல்லாரையும் வந்து பார்க்குறாரு. அதுக்கப்புறமா சரி போகலாம் அப்படின்னு திரும்பி போகிறாங்க. முன்னாடி கவின் போகிறாரு, பின்னாடி மகேஷ் போகிறாரு. கரெக்டாக போகும்போது வந்துட்டு அஞ்சலி பாடின ஒரு பாட்டு வந்து அங்கே ப்ளே ஆகுது. உடனே ரெண்டு பேரும் வந்து அப்படியே நின்றுடுவாங்க. முன்னாடி கவின், பின்னாடி வந்து மகேஷ் அப்படின்னு அப்படியே நின்றுடுறாங்க. அப்படியே அந்த பாட்டை வந்து கொஞ்சம் நேரம் மகேஷ் வந்து கண்ணை மூடி கேட்டுட்டு இருப்பாரு. கவினும் அதே மாதிரி நின்றுடுவாரு. ஆனால் அதுக்கப்புறம் கவின் வந்து அங்கேருந்து போயிடுறாரு. மகேஷ் வந்து திரும்பவும் அந்த கடைக்குள்ளேயே நின்றுட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போது அந்த கடையில் இருக்கிற அந்த ஓனரோட பையன் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து வந்து வெளியில் வராங்க. அப்போது மகேஷ் வந்துட்டு ஒருவேளை இவனா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவன் தான் அப்படியே கன்ஃபார்மே பண்ணிடுறாரு. தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இவனா தான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா அவங்க வந்து பைக்கில் போயிட்டு இருப்பாங்க. இவர் காரில் அப்படியே வந்து அவங்கள பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காரு. நேராக அவங்க வீட்டுக்கே வந்து போயிடுவாங்க. வீட்டுக்கு போயிட்டு சும்மா இந்த மாதிரி ஒரு சாரீ வந்து வாங்கணும் அப்படி இப்படின்னு பேசி உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறமா வந்துட்டு மகேஷ் கிட்ட வந்து காமிக்கிறதுக்காக ஒரு சில சாரீலாம் வந்து எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. அவங்க வந்துட்டு அதை பார்த்துக்கிட்டே அப்படியே வந்து பேசுகிறாங்க. ஓஹோ, நீங்கள் இந்த பிஸ்னஸ் தான் பார்க்குறீங்களா, என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து கேட்குறாங்க. ஆமாம், இது என்னோடய ஃபேமிலி பிஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் யாரும் இல்லை போல இருக்கே அப்படின்னு வந்து கேட்க, ஆமாம் யாரும் இல்லை, வெளியில் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த காலேஜில் படிச்சிங்க அப்படின்னு கேட்க, அப்போ வந்துட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க அஞ்சலி படித்த அதே காலேஜை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே வந்து கன்ஃபார்மாக இவன் தான் அப்படின்ற மாதிரி மகேஷ் யோசிக்கிறாரு. என்னோட ஒய்ஃபும் அந்த காலேஜில் தான் படித்தா அப்படின்னு சொன்னதுமே, அப்படியா, பேர் என்ன அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உடனே அவங்க வந்துட்டு அஞ்சலின்னு பேரை சொன்னதுமே வந்துட்டு அஞ்சலியா, அஞ்சலி என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னதுமே மகேஷ்க்கு பயங்கரமாக கோவம் வருது. பயங்கர வாயாடியாச்சு அவோ, அப்படி பேசுவா, அப்படியே வந்து காதையே மூடி போனாங்க, அப்படி பேசிக்கிட்டே இருப்பா, நல்ல பொண்ணு அவ அப்படின்னு அஞ்சலியை பற்றி பேச பேச மகேஷ்க்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அவ பயங்கரமாக பேசுவாளே, உங்ககிட்ட எப்படி பேசுறா அப்படின்னு கேட்க, இப்போ கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிட்டா அப்படின்னு மகேஷ் கோவமாக சொல்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் மகேஷ் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஃப்ளவர் வேஸ் இருக்கும் பக்கத்தில், அதை வந்து எடுத்து அப்படியே அவங்க பேசிகிட்டு இருக்கும் போதே மண்டை மேலே ஒன்று போடுறாரு. அப்படியே அடிச்சிடுவாரு. அடிச்சதுமே வந்துட்டு ஏன் அடிக்கிறீங்க என்ன அப்படின்னு கேட்க, விடாமல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படியே வந்து அவங்கள மேலே இழுத்துட்டு போய் அவங்களோட ரூமில் வச்சு அவரால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மகேஷ் வந்து பயங்கரமாக அடிச்சிடுறாரு. நீ சொல்லி தான் அவ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா, இனிமேல் நீ எப்படி பேச முடியும், இனிமேல் மொத்தமாக முடிஞ்சுது அப்படின்னு அப்படியே அடிச்சுட்டு ஒரு பெட்ஷீட்டை தூக்கி அதை மூஞ்சில போட்டுட்டு மகேஷ் அங்கேருந்து வந்து போயிடுறாரு. இன்னொரு பக்கம் அஞ்சலி வந்துட்டு துளசிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பேசும்போது என்ன உனக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே அப்படின்னு கேட்க, ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நாம் அவர் பண்ணதை பற்றி அக்கா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்லாமல் விட்டுருவாங்க. ஃபோனை வச்சதுக்கப்புறமா யோசிக்கிறாங்க, வேண்டாம் வேண்டாம், அவர் நம்ம மேலே ரொம்ப அன்பாக தான் இருக்காரு, அந்த ஒரு விஷயத்தை வச்சு நாம் வந்து அவரை தப்பாக நினைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அஞ்சலி யோசிச்சுக்கிட்டு அந்த விஷயத்தை வந்து துளசி கிட்ட சொல்லவே மாட்டாங்க. இதோட இந்த எபிசோடு ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.